ராதே கிருஷ்ணா. சுகமகரிஷி ஸ்ரீ கிருஷ்ணனோட கதையமுதத்தை சொல்லிட்டு வர்றார். தேவகி மாதாவோட கருவுல இருந்த பகவானை தேவர்கள் துதிச்சதை கேட்டோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், அப்புறம் மிகவும் மங்களமான சிறப்புகள் அத்தனையும் கூடின நன்னாள் தோன்றுச்சு. அப்ப நட்சத்திரங்களும் கிரகங்களும் தாரகைகளும் சாந்தமாயிருக்க பிரம்மதேவரோட நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரம் உதயமாச்சு. திசைகள் தெளிவா இருந்துச்சு. வானத்துல நட்சத்திரங்கள் தூய்மையா ஒளிர்ந்து உதயமாச்சு. பூமியே மங்களமா விளங்கிச்சு. ஆறுகள்ல நீரோட்டம் தெளிவா இருந்தது. மடுக்கள்ல தாமரைகள் பூத்திருந்தது. பூங்கொத்துக்களை சுற்றி கலகலங்கிற ஒளியோட வட்டமிடுற பறவைகளும் வண்டுகளும் சூழ காடுகள் அழகா இருந்தது. இனிய நறுமணத்தோட தூய்மையான காற்று இனிமையான ஸ்பர்ச சுகம் தர்றதா வீசினது. முதல்ல ஒளி இல்லாம இருந்த அந்தணர்களால வளர்க்கப்படுற 3 அக்னிகளும் இப்போ ஜுவாலையோட ஒளிர்ந்தது. அசுரர்களோட எதிரிகளான நல்லிதயம் படைச்ச தேவர்களோட உள்ளங்கள் தெளிவடைஞ்சது. பிறப்பற்ற அந்த ஸ்ரீஹரி பிறக்கிறப்ப வானத்துல துந்துபிகள் முழங்கிச்சு. கின்னரர்களும் கந்தர்வர்களும் பாடினாங்க. சித்தர்களும் சாரணர்களும் துதிச்சாங்க. வித்யாதர பெண்கள் அப்சரசுகளோட நடனமாடினாங்க. இருள் நிறைஞ்ச நள்ளிரவுல பகவான் ஜனார்தனன் அவதரிக்கிறப்ப முனிவர்களும் தேவர்களும் மகிழ்ச்சியோட பூமாரி பொழிஞ்சாங்க. மேகங்கள் கடலோட சேர்ந்து மெல்ல மெல்ல முழங்கிச்சு. எல்லோரோட உள்ளத்திலேயும் வசிக்கிற பகவான் ஸ்ரீ விஷ்ணு தெய்வ பெண்ணான தேவகி கிட்ட பூர்ணச்சந்திரன் கிழக்கு திசையில உதிக்கிற மாதிரி உதயமானார். அப்படி தோன்றின பகவான் இவர்தான் புருஷோத்தமன்னு அறநூல்களில் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அந்த மாதிரியான வியக்கத்தக்க அழகான உருவத்தோட விளங்கினார். செந்தாமரை மாதிரியான கண்கள், 4 திருக்கரங்களிலேயும் சங்கம், கதை, சக்கரம், செந்தாமரை முதலான திவ்ய ஆயுதங்கள், கழுத்துல அழகான கௌஸ்துபமணி, அரையில மஞ்சள் பட்டாடை, உடல் நிறமோ நீருண்ட மேகம் மாதிரியான அழகு, விலை மதிப்பற்ற வைடூரிய கற்கள் பதிச்ச கிரீடமும் குண்டலங்களும், அதோட ஒளியால அழகா விளங்குற சுருள் சுருளான கேசங்கள், ஒளி வீசுற அரைஞான், தோள்வளைகள், கங்கணங்கள், இப்படி அழகா விளங்குற குழந்தையான பகவானை வசுதேவர் பார்த்தார். அப்ப வசுதேவர் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவையே புதல்வனா பெற்றதை பார்த்து வியப்படைஞ்சு கண்கள் மலர மகிழ்ச்சியில மூழ்கினவரா ரொம்பவும் பரபரப்படைஞ்சு அந்தணர்களுக்கு 10,000 பசுக்களை நேரடியா தர முடியலைன்னாலும் மன சங்கல்பத்தினால தானம் பண்ணினார். பரீட்சித் தன்னோட திருமேனி ஒளியால பிரசவ அறையையே ஒளிமிக்கதா செய்யற இந்த குழந்தை பரம புருஷனேன்னு உணர்ந்து தெளிந்த அறிவுள்ளவரா, அதனால பயம் அற்றவரா தலை வணங்கி துதிக்கலானார். நீங்க இந்த உலகத்துக்கு மூல காரணமான பிரகிருதிக்கும் அப்பாற்பட்ட பரம புருஷர். கைவல்ய ரூபமும் அனுபூதியில் பெற்ற ஞானமும் ஆனந்தமும் ஆனவர். எல்லோரோட அறிவுக்கும் சாட்சியானவர்னு இன்னைக்கு என்னால் அறியப்பட்டது. அப்படிப்பட்ட நீங்க தங்களோட மாயையால சத்வம் ரஜஸ் தமஸ்ங்கிற முக்குண ரூபமான இந்த உலகத்தை படைச்சு அப்புறம் அதுக்குள்ள நுழையாமலேயே நுழைஞ்சவர் மாதிரி காணப்படுறீங்க. மகத் முதலான தத்துவங்கள் மாறுபாட்டிற்கு உட்படாதது. அந்த தத்துவங்கள் பிரகிருதி நிலையில மாறுபாட்டுக்கு உட்பட்டதா காட்சி தர்றது மாதிரி நீங்களும் காணப்படுறீங்க. அந்த தத்துவங்கள் தனித்தனியா பிரிஞ்சு பல சக்திகள் கொண்டவைகளா ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, பிராணன்கள் 5, மனம் 1 ஆக இந்த 16 விகாரங்களோட இணைஞ்சு விராட் ஸ்வரூபமான பிரம்மாண்டத்தை உண்டு பண்ணுது. இப்படி பிரம்மாண்டத்தை தோற்றுவிச்சு அதில் ஒருங்கிணைஞ்சா மாதிரி காணப்படுது. இப்படி இந்த உலகம் தோன்றதுக்கு முன்னாடியே இந்த தத்துவங்கள் காரண நிலையில இருந்ததுனால இப்ப இந்த காரிய நிலையில புதுசா தோன்றிடல. இப்படியே நீங்களும் கண் முதலான பொறிகளுக்கு புலப்படுற நிலையில இருந்துகிட்டே புலப்படாதவரா விளங்குறீங்க. அத்தனையும் நீங்களே, அத்தனைக்கும் ஆத்மாவும் நீங்களே. இப்படி எங்கேயும் நிறைஞ்ச பரம்பொருளா விளங்குற தங்களுக்கு மறைவுங்கிறதே இல்லை. மேலும் அதனால உள்ள வெளியேங்கிற நிலையும் இல்லை.
எவன் தான் பார்க்கிற மற்ற சரீரங்களில் தன்னை தவிர வேற ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறானோ அவன் அறிவாளி இல்லை. ஏன்னா உடல் முதலானவற்றை பற்றி ஆராய முற்பட்டா அதெல்லாம் பெயரளவில் தனிச்சு காணப்படுதே தவிர உண்மையில் அப்படி இல்லைங்கிறது புரியும். பொருட்படுத்த தேவையில்லாத ஒன்றை உண்மைன்னு ஏற்கிறவன் அறிவாளி இல்லை. தங்களோட குணங்கள் இதுன்னு சிறப்பா தனியா சொல்ல முடியாது. புதிதா ஒன்றை செய்யறதுக்கு விருப்பம் அற்றவர் நீங்க, மாறுபாடே அற்றவர் நீங்க. அப்படிப்பட்ட உங்ககிட்ட இருந்துதான் இந்த உலகம் உற்பத்தி ஆகுது, இருக்குது மற்றும் மறையுதுன்னு வேதங்கள் சொல்லுது. எங்கேயும் நீக்கமர நிறைஞ்சவரே. வேதங்களோடு இந்த கூற்று பொருத்தமற்றதாகாது. மாயையோட குணங்களோட செய்கையே ஆனாலும் அவையும் தங்களையே ஆதாரமாக கொண்டிருக்கிறதுனால உங்களோட செய்கையாவே உபச்சாரமாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நீங்க தங்களோட மாயையால மூ உலகத்தையும் காக்கிறதுக்காக வெள்ளை நிறத்தையும், படைக்கிறதுக்காக ரஜோகுணத்தால பெறுகிற செந்நிறத்தையும், மக்களோட அழிவுல தமோகுணம் நிறைஞ்ச கருமை நிறத்தையும் ஏற்றுக்கறீங்க. எங்கேயும் நிறைஞ்சவரே, இந்த உலகத்தை காக்க விரும்பியே நீங்க என்னோட வீட்டில் திருவதாரம் பண்ணியிருக்கீங்க. அத்தனைக்கும் ஈசனே, சத்திரியங்கிற பெயர்ல உலாவர அசுர படைத்தலைவர்கள் கொண்ட பெரும் படைகளை அழிக்கப் போறீங்க. தேவர்களின் தலைவரே, இந்த கம்சனோ பண்பாடில்லாதவன். இங்க எங்க வீட்டில் நீங்க தோன்ற இருக்கிறதை கேட்டு தங்களுக்கு முன்னாடி பிறந்த என்னோட குழந்தைகளை கொன்னா இப்ப தங்களோட பிறப்பை அறிஞ்சிக்கிட்டு உடனே ஆயுதம் ஏந்திக்கிட்டு ஓடி வருவான். சுகமகரிஷி சொல்றார். கம்சன் கிட்ட பயந்த தேவகி தனக்கு பிறந்த இந்த குழந்தை மகா புருஷ லட்சணத்தோட இருக்கிறதை பார்த்து புன்முறுவலோட துதிக்கலானா. இறைவா, அத்தனைக்கும் ஆதிகாரணர் நீங்க. அதனால நீங்க அனாதியானவர், வளர்தலோ குறைதலோ அற்றவர், முக்குணங்களும் அற்றவர், சோகம் மோகம் முதலான 6 மாறுபாடுகளும் அற்றவர், தானே ஒளிமயமானவர், எங்கேயும் பரந்து நிறைஞ்சவர், விருப்பு வெறுப்பு அற்றவர்.
புலன்கள் மூலமாவோ பிரமாணங்கள் மூலமாவோ அறிய முடியாதவர். பஞ்சதன் மாத்திரைகள், பஞ்சபூதங்கள் இவற்றோட தொடர்பு அற்றவர். இதுதான் சுட்டிக்காட்ட முடியாத திருமேனி உடையவர்னு வேதங்கள் தங்களை கொண்டாடுது. அந்த பகவான் ஸ்ரீ விஷ்ணு நீங்க தானே. பிரம்மதேவரோட ஆட்களமான 2 பதார்த்தங்கள் காலவரை முடியிறப்ப கால சக்கரத்தோட வேகத்தால இந்த உலகம் அழியுது. பஞ்ச மகாபூதங்களும் பூத சூக்ஷ்மத்துல ஒடுங்குது. அப்ப அந்த பூத சூக்ஷ்மங்கள் பிரதானத்துல லயிக்குது. அப்ப நீங்க ஒருத்தரே சேஷங்கிற பெயர் கொண்டு மிச்சப்படுறீங்க. புலப்படாத நிலையில இருக்கிற மூலப்பொருளுக்கு உரியவரே. நிமிடம் முதல் ஆண்டு வரைக்கும் இருக்கிற காலவரையானது நீண்டு 2 பரார்த்தம் வரைக்கும் விரியுது. அப்ப உலகம் இயங்குது. அந்த காலத்தை தங்களோட திருவிளையாடல்னு சொல்றாங்க. அந்த காலத்தை கடந்த ஈசனும் க்ஷேமத்தோட இருப்பிடமும் ஆனவரான உங்களை சரணடையறேன். மரணத்தையே இயல்பா கொண்ட மனிதன் மிருத்யுங்கிற பாம்பு கிட்ட பயந்து உலகம் முழுதும் சுற்றி திரிஞ்சு பயமற்ற இடத்தை எங்கேயும் பார்க்காதவனா தற்செயலா தங்களோட திருவடியை அடைஞ்சு இனிமையா தூங்குறான். அதனால மிருத்யு அவனை விட்டு விலகிடுது. பக்தர்களோட மரண பயத்தை அகற்றுற நீங்க உக்ரசேனரோட மகனான கொடிய கம்சன் கிட்ட பயந்திருக்கிற அடியவர்களான எங்களை காப்பாற்றணும். ஞான கண்களால் தியானிக்கிறதுக்கு ஏற்ற இந்த புருஷோத்தம வடிவத்தை தேக அபிமானம் கொண்டவங்க நேரில் காணத்தக்கதா செய்யாதீங்க. மதுங்கிற அசுரனை அழிச்சவரே, என்கிட்ட நீங்க பிறந்திருக்கிறதை பாவியான கம்சன் அறிய வேண்டாம். மனோதிடம் மற்றனா உங்களுக்காக கம்சனை பார்த்து பயந்து நடுங்கிறேன். சங்கம், சக்கரம், கதை, பத்மம் இவற்றோட ஒளியோட கூடின 4 திருக்கரங்கள் கொண்ட இந்த தெய்வ வடிவத்தை மறைச்சுக்கோங்க. பரம புருஷனான நீங்க நீண்ட இரவான பிரளயத்துல இந்த உலகங்கள் அத்தனையும் ஒன்னோட ஒன்று மோதாத மாதிரி உங்களோட உடலை தாங்குறீங்க. அப்படிப்பட்ட நீங்க என்னோட கருவறைக்குள்ள ஒடுங்கி நின்னது வியப்பில்லையா? இது மானிட உலகத்துக்காக ஏற்றுக்கிட்ட வேடம்தானே.
தாயே, முந்தின கல்பத்துல ஸ்வயம்புவ மன்வந்திரத்துல நீங்க பிருஷ்ணிங்கிறவங்களா இருந்தீங்க. இவர் பாவமற்ற சுத்தபஸ்ங்கிற பிரஜாபதியா இருந்தார். பிரம்மதேவர் உங்க ரெண்டு பேரையும் பிரஜைகளை சிருஷ்டிக்க கட்டளையிட்டார். அப்ப புலன்களை அடக்கி கடும் தவம் புரிஞ்சீங்க. என்கிட்ட இருந்து வரம் பெற விரும்பின நீங்க மூச்சை அடக்கி மனசோட அழுக்கை நீக்கி மழை, காற்று, வெயில், பனிங்கிற காலத்தோட மாறுபாட்டை பொறுத்துக்கிட்டு உதிர்ந்த இலைகளையும் காற்றையுமே உணவாய் எடுத்துக்கிட்டு அடங்கின சித்தத்தோட என்னை வழிபட்டீங்க. 12,000 தேவ வருடங்கள் கடந்தன. அப்ப வரதராஜனான நான் எப்பவும் என்னையே தியானிக்கிற தங்களோட தவத்தினாலையும் ஆர்வத்தினாலையும் பக்தியினாலேயும் மகிழ்ச்சி அடைஞ்சு நீங்க விரும்பினதை தர விரும்பி இந்த வடிவத்தோட உங்க முன்னாடி தோன்றினேன். விரும்பியதை கேளுங்கன்னு நான் சொல்ல என்னை மாதிரியான புதல்வன் வேணும்னு வேண்டினீங்க. சிற்றின்பத்தை அனுபவிக்காதவர்களும் மக்கட்பேறு அற்றவர்களுமான நீங்க என்னோட மாயையால மயங்கி மோட்சத்தை வரமா கேட்கல. நான் போனதும் எனக்கு ஈடான பிள்ளையை வரமா பெற்று மன விருப்பம் நிறைவடைஞ்சவங்களா நீங்க ரெண்டு பேரும் சிற்றின்பத்தை அனுபவிச்சீங்க. ஒழுக்கம், இரக்கம் முதலான குணங்கள்ல எனக்கு ஈடா வேற ஒருத்தரை இந்த உலகத்துல காணாததுனால நானே பிருஷ்ணிகர்பன்கிற பெயர்ல உங்களுக்கு புதல்வனானேன். மறுபடியும் அதிதி கஸ்யப தம்பதிகளான உங்களுக்கு நானே பிள்ளையா உபேந்திரன்னும் சிறிய வடிவினால வாமனன்னும் பெயர் பெற்ற புதல்வனானேன். உத்தமியே, உங்களுக்கு மூன்றாவதான இந்த பிறவியில அதே வடிவத்தோட மறுபடியும் பிறந்தேன். இப்ப நான் சொன்னது அத்தனையும் உண்மையே. முதல்ல எடுத்த பிறவிகளை நினைவூட்டவே இந்த வடிவத்தை உங்களுக்கு காட்டினேன். இல்லைனா மனித வடிவத்தால என்னை பற்றின அறிவு உங்களுக்கு உண்டாகாது. நீங்க ரெண்டு பேரும் பரபிரம்மங்கிற எண்ணத்தோட அடிக்கடி சிந்திச்சுக்கிட்டும் புதல்வன்கிற எண்ணத்தோட அன்பு கொண்டும் மேலான என்னை அடையத்தான் போறீங்க. இப்படி சொன்ன பகவான் பெற்றோர் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பவே தன்னோட மாயையால இயல்பான சின்ன குழந்தையானார்.
அப்புறம் வசுதேவர் பகவானால தூண்டப்பட்டு புதல்வனை எடுத்துக்கிட்டு பிரசவ அறையில இருந்து வெளியே கிளம்ப முற்பட்ட அதே நேரத்துல கோகுலத்துல நந்தனோட மனைவி கிட்ட பிறவியற்ற யோகமாயை பிறந்தா. அந்த யோகமாயையால வடமதுரையில வாயிற்காவலர்களும் நகர மக்களும் புலனறிவு இழந்து தூங்கும்படி செய்யப்பட பெரிய கதவுகளாலேயும் இரும்புச் சங்கிலிகளாலேயும் பிணைக்கப்பட்டு ஒருவராலேயும் திறக்க முடியாத மாதிரி மூடப்பட்ட கோட்டை வாயில்கள் ஸ்ரீ கிருஷ்ணனை சுமந்துக்கிட்டு வசுதேவர் வெளியேற முற்பட்டப்ப சூரியனை கண்ட இருள் போல தாமாவே திறந்துக்கிச்சு. மெல்லிய ஓசை கொண்ட இடியோட மழை பெஞ்சது. ஆதிசேஷன் மழை நீர் விழாத மாதிரி தன்னோட படங்களால தடுத்துக்கிட்டே பின்னாடி போனார். தேவேந்திரன் விடாம மழை பெய்விச்சப்ப அதிகமான நீரோட்டத்தோட வேகத்தால அலை புரண்டு நுரையோடேயும் பயங்கரமான சுழல்களோடையும் விளங்குற யமுனை நதி சீதாபதியான ஸ்ரீராமனுக்கு கடல் வழித்தந்தா மாதிரி வழித்தந்தா. வசுதேவர் நந்தகோபரோட ஆயர்பாடிக்கு போய் அங்க யோக மாயையால கோபர்கள் உறங்கிக்கிட்டு இருக்கிறதை பார்த்து தன்னோட குழந்தையை படுக்கையில கிடத்தி அவளோட புதல்வியை எடுத்துக்கிட்டு தன்னோட இருப்பிடத்துக்கு திரும்பினார். வசுதேவர் தேவகியோட படுக்கையில அந்த பெண் குழந்தையை கிடத்திட்டு தன்னோட கால்களில் விலங்கை மாட்டிக்கிட்டு முதல்ல மாதிரியே இருந்தார். பிரசவத்தோட களைப்பினாலேயும் தூக்கத்தினாலேயும் நினைவிழந்த நந்தகோபரோட மனைவி யசோதை குழந்தை பிறந்ததை மட்டும் உணர்ந்தாரே தவிர குழந்தை ஆணா பெண்ணாங்கிறதை உணரல. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில 3வது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.